Hi friends, welcome to Athi Kutty kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி களியும் கீரையும் சிறுகீரையும் துவரம்பருப்பும் போட்டு அதுக்கு ஒரு கூட்டு மாதிரி செய்யலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கப் மாவு எடுத்து அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு கப் தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதை தனியாக கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த நம்ம ஒரு கப் மாவு ஒரு கப் தண்ணியில் கலந்துருக்கோம் இல்லைங்களா, அதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஈஸியாக ராகி களி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் வைக்க போகிறதில்ல, இட்லி பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் வேணாலும் செஞ்சுக்கலாம், ப்ரெஷர் குக்கரில் வச்சு. நான் இட்லி பாத்திரத்தில் எப்படி வேக வைக்கிறதுன்னு இன்றைக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. தண்ணி அதுக்குள்ளே கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு பிறகு தான் நம்ம மாவை அதில் ஊற்றணும். அது வரைக்கும் நீங்கள் கட்டிகள் இல்லாமல் நைஸாக கலந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததும் மாவு எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா சுத்தமாக அதில் ஊற்றிட்டு வேணால் லைட்டாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அலசி ஊற்றிக்கோங்க. மாவு ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா அதிகமாக ஊற்றிடாதீங்க, லைட்டாக ஊற்றிக்கோங்க. அடுத்தது கரண்டி வச்சு நம்ம கிண்ட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். ஒரு இடுக்கி போட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பாத்திரத்தை மேலே நாட்டி கொட்டிக்காதீங்க. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது மாவு. இது வெந்து வந்தது நமக்கே தெரியும். கிண்ட ஆரம்பித்ததையும் கட்டி கட்டியாக வருதேன்னு பயப்படாதீங்க. நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்க இருக்க சரியாயிடும். நல்லா களி வெந்து வர வர கட்டிகள்லாம் உடஞ்சி எப்படி சாஃப்டாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிண்டணுமான்னு கேட்காதீங்க. நான் கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன், ரொம்ப லேட் ஆகுதுன்ட்டு. பாருங்கள், கிண்ட கிண்ட பாருங்கள் அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். களி கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். அப்பப்போ நீங்கள் கரண்டியில் இருக்க அந்த களியை வந்து தண்ணி ஒரு பக்கத்தில் ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு அந்த கரண்டியில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டு சைடில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், கட்டிகளே இல்லாமல் சுத்தமாக உடஞ்சி நமக்கு களி நைஸாக ஆகிடுச்சு. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டணுன்னா களி நல்லா வெந்து வரணும். களி நல்லா வேகாமல் சாப்பிட்டிங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிடும். அதனால் களி வந்து நல்லா வேகணும்.
நல்லா கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு. கட்டிகளே ஒன்று கூட இல்லை, எல்லா கட்டிகளும் உடஞ்சிருச்சு. நம்ம கிளறிக்கிட்டே இருக்க இருக்க கட்டிகள்லாம் உடஞ்சி களி சாஃப்டாக வந்துடும். சைனிங்காக இருக்கும் பார்க்கவே. நமக்கு பார்க்கும்போதே தெரியும் களி வெந்தது. பாருங்கள் எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருதுன்னு. நாம் ஊற்றும் போது மாவு எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் கலர். நல்லா இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி நனைச்சிட்டு களியை எடுத்து கையில் பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வந்ததுன்னா களி வெந்துடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதை நான் சமப்படுத்தி விட்டு சைடில் உள்ளதெல்லாம் சுத்தமாக வலிச்சு விட்டு சமப்படுத்தி விட்டு மேலே ஒரு தட்டு வச்சு மூடிட்டு இதோட முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு சர்க்கிள் போட்டு அது மேலே நம்ம இந்த களி தண்ணி கொதி வந்ததையும் இந்த கிளறி வச்சுருக்க களியை எடுத்து வச்சு சிம்மில் அடுப்பு கொஞ்சம் வச்சு விட்டு, சிம்மில் இல்லாமல் மீடியமில் இல்லாமல் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இட்லி பாத்திரத்தை மூடிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வேக விட்டுருங்க. ஏன்னா களி நல்லா வேகலைன்னா வயிற்றால போயிடும். அப்படியே நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து நான் கழுவிட்டு வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் போட்டு சிறுகீரை ஒரு கட்டு எடுத்து நான் அதையும் இன்றைக்கி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க. அதையும் அதிலேயே போட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஜீரகம், மிளகு, பூண்டு, 2 வரமிளகாய் அது கூட சேர்த்துருக்கேன். கூடவே 2 தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சமாக கடலை எண்ணெய், கொஞ்சம் கல் உப்பு, இது எல்லாத்தையும் எண்ணெய் விட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு பக்கமாக ஊற்றிருக்கேன் நான் இதில். ஊற்றிட்டு நல்லா குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும். பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ களி வெந்துட்டுருக்க டைம்லேயே நம்ம பருப்பும் இந்த சைடு வேக வச்சிடுறோம். அடுத்தது களி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம களியை உருண்டை பிடிக்கிறது எப்படின்லாம் பார்க்கலாம். குக்கரை விசில் போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கர் எனக்கு விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது களி எப்படி இருக்குது, வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக வெந்திருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே களியை நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சம் பச்சை எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆவியில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு லூஸ் மோஷன் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. களி வந்து டயபெட்டிக்ஸ் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக களி எடுத்துக்கணும். ஆனால் நம்ம எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்கள்ல, ஈஸியாக நம்ம இட்லி பாத்திரத்தையே களி எப்படி செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா. களியை எடுத்து வச்சு கொஞ்சம் சூடு இது பண்ணது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கரண்டியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு களியை எடுங்க. இல்லைன்னா கரண்டியை விட்டு களி கீழே விழுகாது. உருட்டி உருட்டி நீங்கள் உடனே சாப்பிட்றதுனா தட்டில் போட்டு உடனே சாப்பிட்டுக்கலாம். நான் கொஞ்சம் முன்னாடியே செஞ்சிட்டதுனால ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலான்ட்டு நான் எடுத்து வச்சிட்ருக்கேன்.
நல்லா ஒவ்வொரு டைமுக்கும் நீங்கள் தண்ணியில் கரண்டி நனைச்சிட்டு தான் களியை எடுத்து உருண்டை பண்ணணும். நல்லா கை வச்சு லைட்டாக கை தண்ணி தொட்டுட்டு நின்னுங்க, சூடாக இருக்கிறனால சுட்டுடும். நல்லா களியை உருட்டி எடுத்து வச்சுட்டு நான் இன்னொரு பாத்திரத்துலையும் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மீதி களி நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கேன், அடுத்த நாள் தயிர் போட்டு கரைச்சி பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக. மீதி உள்ள களியை நான் அந்த தண்ணியில் போட்டு வச்சிட்றேன். இப்போவே தண்ணியில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் தயிர் போட்டு வெங்காயம் கடிச்சிட்டு கரைச்சி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்தையும் நான் உருட்டி முடிக்க போகிறேன். எனக்கு இப்போ தேவையானதை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சிட்டேன். மீதி உள்ளதை தண்ணியில் போட்டுட்டேங்க, அது நாளைக்கு சாப்பிட்றதுக்காக. ஓகேவா? இப்போ கீரை வெந்திருக்கும், அதை கடைஞ்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, குக்கர் விசில் அடங்கிருச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் நான் அதிகமாக தான் ஊற்றிட்டேன். கொஞ்சம் தண்ணியை நான் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிச்சிக்க போகிறேன், எக்ஸஸாக இருக்க தண்ணியை. இது வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இது ரசத்துக்கு ஊற்றி வச்சிங்கன்னா, அந்த பருப்பு தண்ணியில் ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த தண்ணியை வடித்து வச்சுட்டு பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வரேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டேன். இங்கே உப்பு பத்துதா என்னன்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க இந்த டைமில். இப்போது இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம் வாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் நான் கொஞ்சம் தாளித்து இதில் கொட்ட போகிறேன். தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, நீங்கள் ஏதாவது ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப தண்ணியாக சாதத்துக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த பருப்பை இதே மாதிரி வேக வச்சுட்டு நீங்கள் தாளிச்சிட்டு சாதத்துக்கு கூடவும் சாப்பிட்லாம். சாதத்துக்குனால் நீங்கள் அந்த தண்ணியை வந்து இதிலே கலந்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். களிக்கும்போது கொஞ்சம் திக்காக வேணும்னு நான் தண்ணியை எடுத்துட்டேன். இப்போ தாளிப்பு கரண்டியை வச்சு கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு, சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து தான் நான் தாளிக்க போகிறேன். கடுகு பொரிஞ்சதையும் அதில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கையில் மொபைலை பிடிச்சிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே செய்கிறதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
சின்ன வெங்காயம் தாளிச்சு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன் நான் இதில். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதையும் அதில் கொட்டிட்டோன்னா அவ்வளோதாங்க, தாளிப்பு முடிஞ்சுது. களி வேகிற டைம்லேயே நம்ம பருப்பையும் வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போது நீங்கள் பருப்பில் இந்த சிறுகீரைக்கு பதிலாக வேறு கீரை கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. சாதத்துக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், களிக்கும் நல்லாயிருக்குங்க. எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த குழம்ப சாப்பிட்டுக்கலாம். இதில் வேணால் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் சாதத்துக்கு செஞ்சால் கூடவே கொஞ்சம் நெய் போட்டு கூட கொடுக்கலாம். வெங்காயம் வெந்துருச்சுங்க ஓரளவுக்கு, போதும். இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக. உடம்புக்கு ரொம்ப ஹெல்திங்க ராகி களி. ராகி களி இனிமேல் நீங்களும் வீட்டில் ஈஸியாக செய்யலாம். தொட்டுக்க என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் மட்டன் குழம்பு அந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். நான் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் போடுறேன் தனியாக. இதில் நான் வந்து இப்போ புரட்டாசி மாதங்கிறதுனால பருப்பு சாம்பார் தான் வச்சுருக்கேங்க. பருப்பு சாம்பார் இல்லை, பருப்பு கூரை கீரையும் போட்டு கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். இங்கே வெங்காயம் வெந்துருச்சு. நம்ம இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். கம கமன்னு மணமணக்கிற பருப்பு கீரை கூட்டும் ரெடி, ராகி களியும் ரெடி. பாருங்கள் எவ்வளோ திக்காக வச்சுருக்கேன்னு நான். ராகி களிக்குங்கிறதுனால தண்ணியாக தொட்டுட்டால் நமக்கு தொட்டுக்க நல்லா இருக்காது, அதனால் நான் திக்காக வச்சுருக்கேன். நீங்கள் சாதத்துக்கு இப்படி திக்காக வேணுனாலும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், சாம்பார் மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணுனாலும் நீங்கள் அந்த பருப்பு வேக வச்சு தண்ணி மீந்து இருக்குது இல்லைங்களா, அதை இதிலே ஊற்றி கலக்கிட்டு நீங்கள் சாதத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Bye bye.